Hi, welcome to Kanyakumari Galatta. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இன்ஃபர்மேஷன் என்னதுன்னா, இந்த உலகத்துல நிறைய நாடுகள் இருக்குது, அது நமக்கு தெரியும். அப்போ அந்த நாடுகள், பல நாடுகள் வந்து ரொம்பவே பெரிய நாடுகளா இருக்குது, பல நாடுகள் சின்ன நாடுகளா இருக்குது. அதுல ரொம்பவே சின்ன நாடுகள் ஒரு 10 வந்து பார்க்கலாம். ரொம்பவே குட்டியான நாடுகள்ல முதல் இடத்துல இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா வாட்டிகன் சிட்டி, அதாவது வாட்டிகன் நகரம்னு சொல்லுவாங்க. இதனுடைய பரப்பளவு பாத்தீங்கன்னா 0.44 சதுர கிலோமீட்டர் தான் இருக்குது. இரண்டாவது இடத்துல எந்த நாடு இருக்குன்னு பாத்தீங்கன்னா மொனாக்கோ. இந்த மொனாக்கோ 1.95 சதுர கிலோமீட்டர் தான் இருக்குது. மூன்றாவது உள்ள நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா நவுரு. இது வந்து 21 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருக்குது. நான்காவது துவாலு. இது 26 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்குது. ஐந்தாவது இருக்கிற குட்டி நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா சான் மரினோ. இது வந்து 61 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்குது. அடுத்ததா லிஸ்ட்ல இருக்கிற ஆறாவது குட்டி நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா லிச்சன்ஸ்டீன். இது வந்து 160 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்குது. ஏழாவது மார்ஷல் தீவுகள், மார்ஷல் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. இது 181 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்குது. எட்டாவது எந்த நாடு இருக்குன்னு பாத்தீங்கன்னா செயின்ட் கிட்ஸ் அண்ட் நெவிஸ். இது வந்து 261 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்குது. ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது மாலத்தீவு, மால்டீவ்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து 298 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்குது. பத்தாவது இடத்தை பிடிக்கிற நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா மால்டா. இது வந்து 316 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்குது. உலகில ரொம்பவே சின்ன நாடுகள் 10 நம்ம பார்த்தாச்சு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.